யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான, ரொம்ப முக்கியமான உறுப்புனா என்னன்னா அது கிட்னிங்க. ஸோ கிட்னி இன்னைக்கு பதிவுல கிட்னி என்ன வேலை செய்யுது, ஆர்கான் கிளாக்ல கிட்னியோட டைம் என்ன, அதே மாதிரி கிட்னி பாதிப்புகள் எப்படி ஆரம்பமாகுது, கிட்னில ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், இதை எப்படி நம்ம இயற்கையா குணப்படுத்தலாம், உணவு பழக்க வழக்கம் மூலியமாகவும் பாட்டி வைத்தியம் மூலியமாகவும் மற்றும் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் தூண்டுறது மூலியமாகவும் கிட்னியை நம்ம எப்படி ஹெல்த்தியா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கிட்னியை பத்தி பல விஷயங்களை கேட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம உடம்புல கிட்னி என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாத்தையுமே வடிகட்டி அதை சிறுநீர் மூலியமா வெளியேத்துது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சமநிலையை கட்டுப்படுத்துது, சோடியம் பொட்டாசியம் சமநிலையை பராமரிக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் டி உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுல இந்த கிட்னி வந்து பார்த்தோம்னா முக்கிய பங்கு வகிக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ரத்த அழுத்தம், ரத்த உற்பத்தி ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்றதுல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 24 மணி நேரமே சுமார் 180 லிட்டர் ரத்தத்தை கிட்னி வழியா சுத்தமாக்குதுங்க. சோ இதுதான் கிட்னி நம்ம உடம்புக்கு பண்ணக்கூடிய பல விஷயங்கள். ஆர்கான் கிளாக்ல கிட்னியோட நேரம் என்ன அப்படின்னா மாலை 5 மணில இருந்து 7 மணி வரைக்குங்க. சோ இந்த நேரத்துல கிட்னி என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி அதிகமா எடுத்துக்கணும். அதே மாதிரி அமைதியான நடை, ஒரு ஸ்லோவான ஒரு வாக்கிங் பண்ணணும். அதே மாதிரி சூடான சாப்பாடா சாப்பிடணும். நைட்ல சில பேர்லாம் பார்த்தோம்னா ஆறிப்போன சாப்பாடுலாம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடாம மிதமான சூட்ல இருக்கக்கூடிய சீக்கிரம் டைஜஷன் ஆகக்கூடிய உணவா எடுத்துக்கலாம். ஸோ இந்த டைம்ல நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பண்ணோம் அப்படின்னா கிட்னி அதோட ஒர்க்கை அது செய்யும். இந்த நேரத்துல கிட்னில பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் ஏற்படும் பாத்தீங்கன்னா, சிறுநீர் வந்து அடக்கி போகும். அதாவது ஒரே டைம்ல போகாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போறதும், அதே டைம்ல அந்த கடுகடுப்பா இருக்கும். ஸோ அந்த சிறுநீர் போகும்போது அந்த எரிச்சல் ஃபீல் இருக்கும். அடுத்தது காலையில எந்திரிச்ச உடனேயே தூக்க கலக்கமாவே, நைட் நல்லாவே தூங்கியிருந்தாலும் காலையில எந்திரிக்கும் போது அந்த தூக்க கலக்கமா இருக்கிறது, காலையில சாப்பிட்டதுக்கு அப்புறமுமே அந்த ஒரு டயர்ட் ஃபீல், அந்த ஒரு ஸ்லீப்பி ஃபீல்லே இருப்பாங்க. அடுத்தது நைட் நேரத்துல மட்டும் கால்கள்ல வீக்கம் இருக்குங்க. பகல்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் நார்மலா இருக்கும். நைட்ல மட்டும் பார்த்தோம்னா அந்த கால்கள்ல ஒரு சில இடங்கள்ல வீக்கம் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தது முக்கியமானது என்ன அப்படின்னா, மாலை நேரத்துல மட்டுமே, காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனா மாலை நேரத்துல மட்டும் இந்த பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சோ பக்கவாதம் அப்படின்னா நம்ம நார்மலா தெரியும், இந்த கை கால்லாம் நமக்கு இழுத்துக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? சோ அது வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா தான் இருப்போம். பட் ஈவினிங்க்கு மேல என்ன ஆகும் அப்படின்னா அந்த கை கால்ல கொரக்குழி பிடிக்கிறது, அங்கங்க வந்து வலிக்கிறது, இந்த மாதிரி உங்க சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். சோ இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிட்னில பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. கிட்னி பாதிக்கப்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் இருக்குங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்னி பாதிக்கப்படும். என்னென்ன விஷயங்கள்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீர் ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறது. நம்ம உடம்புக்கு தேவையான நீர்னு ஒரு அளவு இருக்குங்க. ஒவ்வொரு வெயிட்டுக்குமே ஒவ்வொரு ஏஜுக்குமே இவ்வளவு நீர் குடிக்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை எல்லாமே நம்ம பொருட்படுத்தாம தண்ணியே குடிக்காம சில பேர்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும், அடுத்தது நைட் நேரத்துல ரொம்ப நேரம் தூங்காம முழிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா கிட்னி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், யூரின் போகாம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தோம்னா யூரின் வரும், ஆனா போகாம கண்ட்ரோலா இருப்பாங்க. அவங்களுக்கும் அப்புறம் எதுக்கு எடுத்தாலுமே வலி நிவாரண மருந்து யூஸ் பண்ணுவாங்க. தலைவலி, காய்ச்சல், சளி எதுவா இருந்தாலுமே உடனே மாத்திரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கிட்னில பாதிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் நீர் கண்டென்ட் அதிகமா உள்ள உணவுகளை வந்து சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த வெள்ளரிக்காய், தர்பூசணி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வந்து ஒரு சில பேர்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த நீர் கண்டென்ட் அதிகமா இருக்க ஃப்ரூட்ஸு, காய்கறிகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஸோ எடுத்துக்காம இருந்தாலுமே நமக்கு பாத்தீங்கன்னா கிட்னில பாதிப்பு ஏற்படும். அடுத்தது அதிகமான உப்பு, அதிகமான சர்க்கரை, அதிகமான புரதம் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு கிட்னில பாதிப்பு ஏற்படுங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு கிட்னி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குங்க. அடுத்தது கிட்னி ஃபங்க்ஷனை மேம்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான பயிற்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். விரல் மூட்டு தளர்த்தும் கைகால் பயிற்சி. இது பார்த்தோம் அப்படின்னா கிட்னிக்கு வந்து பிளட்டை கொண்டு போறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது அகசுவாசம். இது உடம்புல உள்ள இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கு எல்லாமே ஆக்சிஜனை கொண்டு போய் ஃபில்டரிங் செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி கிட்னியோட டைம், ஆர்கான் கிளாக்ல கிட்னியோட டைம் பாத்தீங்கன்னா ஈவினிங் 5 to 7 o'clock வரைக்குங்க. So இந்த டைம்ல நீங்க வந்து வாக்கிங் போறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து யோகாசனங்கள் பண்ணலாம். யோகாசனத்துல என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா சாலங்காசனா பண்ணலாம். அடுத்து பவனா முக்தாசனம் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நம்ம கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ஆரம்பிச்சுட்டு உடனே வந்து அதை குவிட் பண்ணக்கூடாதுங்க. ஸோ கண்டினியூ பண்ண பண்ணதான் நமக்கு அதுல மாற்றங்கள் தெரியும். ஸோ இந்த விஷயங்களை நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம கிட்னி ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா நம்ம சில உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணுங்க. ஸோ இந்த உணவு பழக்க வழக்கங்களை கண்டினியூஸா கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும், நம்ம கிட்னி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. ஸோ என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூசணிக்காய் சாறு பிளஸ் வெண்டைக்காய் சாறு, இதை நீங்க குடிச்சிட்டு வரலாம். இது குடிக்கிறது மூலமா நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய சூடு குறையும். அடுத்து தண்ணி அதிகமா இருக்கக்கூடிய கஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். இலையில சாப்பிடலாங்க. சோ இலையில சாப்பிடுறது அப்படிங்கிறது பல பேர் இங்க மறந்துதான் இருக்கும். இலையில சாப்பிடுறது மூலம் நமக்கு பல நன்மைகள் உடம்புக்கு கிடைக்கும். அடுத்தது சுக்குத்தூள், இஞ்சி, துளசி இதை நீங்க கலந்து குடிக்கலாம். பசுமை வெந்தய கஞ்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி துளசி, நாட்டு நெல்லிக்காய் இதெல்லாம் நமக்கு சாப்பிடுறது மூலியமா நமக்கு சிறுநீர் வந்துட்டு சுத்தமாகுங்க. சோ இந்த உணவுகள் எல்லாமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு கிட்னி சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராது. நமக்கு கிட்னி ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை அறவே தவிர்த்திடணும். அதுல 4 விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். சோடியம், பொட்டாசியம் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடக்கூடாது.
பாக்ஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது, டீப் ஃப்ரைடு ஃபுட் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எக்ஸஸா இருக்கக்கூடிய சால்ட் ஐட்டம்ஸ், எக்ஸஸா இருக்கக்கூடிய ஆயில் ஐட்டம்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்க அறவே கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் நம்ம கிட்னி பாத்தீங்கன்னா நமக்கு ஆரோக்கியமா இருக்குங்க. அடுத்து பாட்டி வைத்தியத்துல நம்ம கிட்னியை வந்து எப்படி வந்து நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கி சாறு குடிக்கலாம். நாட்டு நெல்லிக்காய் பிளஸ் தேன் கலந்து கொஞ்சமா குடிச்சிட்டு வரலாம். வெந்தயம், கருஞ்சீரகம், சுக்கு கசாயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை இல்லாத பச்சை கீரை சூப் நம்ம சாப்பிடலாம். ஸோ இந்த உணவுகள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு கிட்னி சம்பந்த எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி சித்தா மருத்துவத்துல பார்த்தோம் அப்படின்னா நீரிழிவு சுத்திகரிப்பு கஷாயம் எடுத்துக்கலாம். ஆனா டாக்டரை கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏத்தபடிதான் நீங்க கஷாயம் எடுத்துக்கணும். சித்தா மருத்துவத்துல பார்த்தோம் அப்படின்னா நீரிழிவு சுத்திகரிப்பு கஷாயம் எடுத்துக்கலாங்க. ஆனா டாக்டர் சந்திச்சு அவங்க கிட்ட நீங்க ஆலோசனை எடுத்துதான் அந்த கஷாயம் நீங்க எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறத கேட்டு குடிக்கணும். இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம கிட்னி ஆரோக்கியமா இருக்குங்க. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா நம்ம கிட்னி வந்து ஹெல்த்தியா வச்சுக்கலாம். ஸோ என்ன பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா KD1 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பாயிண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கட்டை விரலுக்கு அடிப்பகுதியில, ஸோ இந்த இடத்துல கரெக்டா, ஸோ இந்த இடத்துல நீங்க மசாஜ் பண்றது மூலியமா டெய்லியுமே காலையிலையும் மாலையிலையும் 2 நிமிடம் மசாஜ் பண்றது மூலியமா நமக்கு பல நன்மைகள் இருக்குங்க. ஸோ என்னன்னு பார்த்தோம்னா நரம்பு வந்து நமக்கு சீரா தூண்டப்படும். சிறுநீரகத்துல ஏதாவது பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா அது சரி செய்யுங்க. ஸோ அடுத்தது உடலில் இருக்கக்கூடிய சூடு, அழுத்தம் இது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஜீரண சக்தி மேம்படும். நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணணும். ஒரு 2 மினிட்ஸ் காலையிலையும் மாலையிலையும் 2 வேளையுமே மசாஜ் பண்றது மூலியமா நம்ம கிட்னி ஆரோக்கியமா இருக்கும். ஸோ நம்ம ஆர்கான் கிளாக்ல ஈவினிங் 5 to 7 தான் கிட்னியோட டைம்னு சொல்லியிருந்தோம். அந்த டைம்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போறது ரொம்பவே மஸ்டான ஒரு விஷயம். அடுத்தது மேல சொன்ன அந்த கிட்னி 1 அப்படி KD1 அப்படிங்கிற அந்த புள்ளியை மசாஜ் பண்ணணும். இரவு சாப்பிட்ற சாப்பாடு சத்தா இருக்கணும், சோம்பல் இல்லாத உணவா இருக்கணும். அதே மாதிரி 10 மணிக்கு முன்னாடிலாம் நீங்க தூங்கிடணும். ஸோ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிட்னி சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை இயற்கையா வெளியேற்றக்கூடிய இயந்திரம் தான் கிட்னி. ஸோ இந்த கிட்னியை நம்ம பாதுகாப்பா வச்சுக்கிறது நம்மளுடைய கையில தாங்க இருக்கு. ஸோ சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை மாத்துறது மூலியமா நம்ம கிட்னியை வந்து பாதுகாப்பா வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.